Tamil Nadu teacher eligibility test TET 11ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இயல் 3 காவடிச்சிந்து அதான் பார்க்க போகிறோம். 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகத்துலேருந்து டெட்டுக்கு பெரும்பாலும் நிறைய கொஸ்டின் கேட்பாங்க. அதனால் 10ஆம் வகுப்பு தமிழ் புத்தகம் வீடியோ நம்ம போட்டிருக்கோம். PGTRB 2025 அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் போனீங்கன்னாவே நம்ம சேனலில் இருக்குது. 90 வீடியோ இருக்குது. பார்க்காதவங்க அதை பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காவடிச்சிந்து அதான் பார்க்க போகிறோம். காவடி சிந்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? சென்னிகுளம் அண்ணாமலையார். இவர் தான் வந்து காவடி சிந்தினுடைய தந்தை. இந்த கொஸ்டின் நிறைய டிஎன்பிஎஸ்சியில் நிறைய முறை கேட்டிருக்காங்க. ஏன்னா பெரும்பாலும் யாருக்கும் இது சென்னிகுளம் அண்ணாமலையார்ன்ற ஆன்சர் தெரியவே தெரியாது. அதனால் இது கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய கொஸ்டின் தான். கூற்று 1, வழிநடை பாடல் வகையிலிருந்து தோன்றிய பாவடியும் சிந்து. கூற்று 2, நாட்டார் வழக்கியல் இசை மரபு சிந்து. கூற்று 1 கூற்று 2 ரெண்டுமே சரிதான். காவடி தூக்கிட்டு போகும்போது அந்த களைப்பு தெரியாமல், அந்த காவடியினுடைய அந்த வெயிட் தெரியாமல் இருக்கிறதுக்காக ஒரு பாட்டு பாடிட்டே போவாங்க. அதான் வந்து வழிநடை பாடல். அப்படி தான் அந்த பாவடியும் சிந்து, காவடி சிந்து தோன்றியது. நாட்டார் வழக்கில் இசை மரபுல இது அந்த காலத்துலேருந்து இருந்திருக்குது சிந்து. கூற்று 1, காவடி சிந்துவுக்கு மெட்டு அமைத்தவர் அருணகிரியார். கூற்று 2, அண்ணாமலையார் காவடி சிந்துக்கு மெட்டுகள் அமைத்தார். கூற்று 1 தவறு, கூற்று 2 சரி. அண்ணாமலையார் காவடி சிந்துவுக்கு மெட்டுகள் அமைச்சு அவரே பாட்டு பாடி அவரே மெட்டு அமைச்சு வந்தது தான் இந்த காவடி சிந்து. அதனால் அண்ணாமலையார், சென்னிகுளம் அண்ணாமலையாரே இதுக்கெல்லாம் பொறுப்பு. ஊற்றுமலை இருதயாலய மருதப்ப தேவரின் அவைப்புலவராக இருந்தவர் அவர் வந்து சென்னிகுளம் அண்ணாமலையார் அவர்கள். இது மனப்பாடம் பண்ணிக்கோங்க. இப்படி ரிவர்ஸில் கேள்வி கேட்பாங்க. எந்த மலைன்னு கேட்கலாம், ஊற்றுமலை யாருக்கிட்ட அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இருதயாலய மருதப்ப தேவர் அவர்கிட்ட அவைப்புலவராக இருந்திருக்கிறாரு. காவடி எடுக்கும் அடியார் பாடிய திருப்புகழ் முழக்கம் தேவர்களின் செவியை அடைகிறது. அது எந்த இடம்? அமராவதி பட்டணத்தில் இருக்கக்கூடிய அந்த தேவர்களுடைய செவியை அடைகிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எது அருணகிரிநாதரின் திருப்புகழ் தந்த தாக்கத்தால் விளைந்த சிறந்த சந்த இலக்கியமாகும்? சந்தம் பாடுவதில் சிறந்தவர் அருணகிரிநாதர். அவர் எழுதின திருப்புகழ் முத்தை தரு பக்தி திருநகை நிறைய எழுதியிருக்கிறாரு. சந்தம் பாடுவதில் வல்லவர் அருணகிரிநாதர். ஸோ அவரோட அந்த திருப்புகழ் தந்த தாக்கத்தில் வந்தது தான் இந்த சந்த இலக்கியம் காவடி சிந்து.
அடுத்தது சொல்லும் பொருளும் கொஞ்சம் இருக்குது, பார்த்துக்கோங்க. புயம்னா தோல், நம்ம தோல், நம்ம தோட்பட்டை அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த புயம். வரைனா மலை, வரைனா மலை, இதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வரைனா மலை. வண்ணம்னா அழகு, வண்ணம்னா அழகு. ரெண்டு சுழின்னு ரெண்டு சுழினா வண்ணம்னா அழகு, ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணு சுழின்னு மூணு சுழினா வண்ணம்னா அது கலர் அப்படி சொல்கிறோங்களா, அது. இது வண்ணம்னா அழகு, ரெண்டு சுழினா ரெண்டு சுழி இன்னு. கழுகாசலம் அப்படின்னா கழுகுமலை, கழுகாசலம்னா கழுகுமலை. இந்த காவடி சிந்து இந்த பாடல் வந்து அந்த கழுகுமலை முருகனை பற்றி தான் பாடுறாரு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கழுகுமலை. துஜஸ்தம்பம் அப்படின்னா கொடிமரம், துஜஸ்தம்பம்னா கொடிமரம், கொடி, துஜஸ் அப்படின்னா கொடி, தம்பம்னா மரம். சலராசி அப்படின்னா சலம்னா தண்ணி நமக்கு தெரியும், கடல்ல வாழும் மீன் முதலிய உயிர்கள் சலராசி. விலாசம் அப்படின்னா அழகு, விலாசம்னா அழகு, அது பார்த்துக்கோங்க. விலாசம்னா அழகு, நம்ம விலாசம் அப்படின்னுவோம் நம்ம இடம், ஆனால் இங்கே அழகு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. நூபுரம் அப்படின்னா சிலம்பு, நூபுரம்னா சிலம்பு, நூபுரம் சிலம்பு. மாசுணம்னா பாம்பு, மாசுணம்னா பாம்பு, நூபுரம்னா சிலம்பு, மாசுணம்னா பாம்பு. இஞ்சின்னா மதில், இஞ்சின்னா மதில். புயல்னா மேகம். கரங்கும்னா சுழலும், கரங்கும்னா சுழலும், கரங்கும் பூமி கரங்கும் சுழலும் அப்படி சொல்கிறோம் இல்லைங்களா, அது சுழலும். இதில் முக்கியமானது பார்த்தீங்கன்னா இந்த விலாசம், அப்புறம் நூபுரம், மாசுணம், இதெல்லாம் ஏதாவது லிங்க் வச்சு படிங்க, அப்போ தான் ஞாபகத்துக்கு வரும். ஏதாவது ஒரு லிங்க் பண்ணுங்க, அப்போ தான் ஞாபகத்துக்கு வரும். இலக்கண குறிப்பு பாருங்க. தாவி, தாவினா தாவி நின்றான். ஸோ வினை எச்சமாக நிற்குது, தாவின்றது எச்சமாக நிற்குது, நின்றான்றது சேர்ந்தா தான் வினை எச்சமாகுது. ஸோ வினை எச்சம். மாதே, அது ஒரு விழித்தொடர், மாதே விழி. அடுத்தது பகுபத உறுப்பு இலக்கணம். வருகின்ற அப்படின்றத வா கூட்டல் கின்று கூட்டல் ஆண் பிரிக்கலாம். வான்றது பகுதி, ஆ அப்படின்றது விகுதி. ஸோ வந்து கின்றுன்றது இடைநிலை. அடுத்தது வருகின்ற அப்படின்றது. அடுத்தது திருப்புகழ், திருப்புகழ் திருக்குட்டல் புகழ்னு பிரிக்கலாம். ஸோ இங்கே திருக்குட்டல் புகழ் பிரிக்கும் போது நடுவில் இப்போ ஒன்று தோன்றுது, அதான் வேற ஒன்றும் இல்லை. அந்த விதி இங்கே கீழே கொடுத்துருக்காங்க, தேவைன்னா படிச்சுக்கோங்க. அடுத்தது உயர்ந்தோங்கும், உயர்ந்து கூட்டல் ஓங்கும், இதுவும் வந்து விதி கொடுத்துருக்காங்க, நீங்கள் படிச்சுக்கோங்க. உயர்ந்தோங்கும்ன்றதுக்கு விதி இருக்குது, தேவைப்படுறவங்க படிச்சுக்கோங்க, தேவைப்படலைன்னா விட்டுருங்க. உயர்ந்து கூட்டல் ஓங்கும் அப்படின்றத மட்டும் நீங்கள் படிச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் போட்டுவிடுங்க. அரசொலி பெறுவது நம்ம லட்சியம், அதை அடைந்தே திருவோம். நன்றி.